Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை அஷ்டமி. அஷ்ட பைரவர்களில் நாம் அதிகமாக வழிபாடு செய்வது கால பைரவர் தாங்க. ஏன்னா மனுஷ வாழ்க்கையில் எண்ணற்ற பிரச்சனைகளையும் கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளையும் தினந்தோறும் நம்ம வந்து எதிர்கொள்கிறோம். அந்த பிரச்சனைகளிலிருந்து அவர்களை விடுவித்து நல்ல முறையில் வாழ வைக்கக்கூடிய ஆற்றலை தருபவர் இந்த கால பைரவர். சிவனின் சொரூபமாக பார்க்கக்கூடிய இந்த கால பைரவரை நம்முடைய பிரச்சனைகள் தீர நம்ம வீட்டிலேயே எப்படி எளிமையாக வழிபடுவது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து வளர்பிறை அஷ்டமி அப்படின்றதுனால சொர்ணம் சேர, அதாவது தங்கம் சேர சொர்ண ஆகர்ஷண பைரவரை எப்படி வழிபாடு செய்கிறதும் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைய தினம் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி பங்குனி மாதம் முழுவதுமே வழிபாட்டிற்குரிய மாதமாக கருதப்படுதுங்க. அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்துல வரக்கூடிய அஷ்டமியும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாங்க. அத்தகைய நாளில் நம்முடைய பிரச்சனைகள் தீர பைரவரை வீட்டில் எளிமையாக இந்த முறையில வழிபாடு செய்யலாங்க. இந்த வழிபாடு செய்வதற்கு இன்றைய தினம் பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில விளக்கு ஒன்று ஏற்றி வச்சிருங்க. இந்த வழிபாட்டை இன்று நான்கு நேரத்தில் செய்யலாங்க. காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாங்க. அடுத்ததா காலை ஏழரை மணியிலிருந்து எட்டரை மணி வரைக்கும் செய்யலாம். அதற்கு பிறகு பத்தரை மணியிலிருந்து பதினொன்றரை மணி வரைக்கும் செய்யலாங்க. இந்த நேரங்களை தவறவிட்டா மாலை ஐந்தரை மணியிலிருந்து ஏழரை மணிக்குள்ளாக செஞ்சிருங்க. இந்த நான்கு நேரத்தில் உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ அந்த நேரத்தில் இந்த தீப வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு செய்வதற்கு வீட்டில் வந்து பைரவரோட படம் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. அந்த படம் எல்லார் வீட்லையும் இருக்கவும் இருக்காது. சிவபெருமானோட படம், சிவலிங்கம், பானலிங்கம் அப்படின்னு எது இருந்தாலும் அதை வச்சு வணங்கலாங்க. எந்த படங்களுமே இல்லாத பட்சத்தில் பைரவரை நினச்சி தீபம் ஏற்றினாலே போதுங்க. பைரவராக நினச்சி நாம் ஏற்றின தீபத்துக்கு செவ்வரளி பூக்களை கொண்டு அலங்காரம் பண்ணிடுங்க. நெய்வேத்தியமாக உப்பு சேர்க்காத தயிர் சாதம் வைக்கலாம். அதோட ஏதாவது ஒரு இனிப்பையும் சேர்த்து வச்சுக்கோங்க. வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், ஊதுபத்தி போன்ற பூஜைக்கு தேவையானவற்றையெல்லாம் தயார் செஞ்சு வச்சுருங்க. இப்போது பைரவரை நினச்சி ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. சிவப்பு கலர் திரி போடுங்க, ரொம்ப விசேஷம். இந்த தீபம் வந்து கிழக்கு நோக்கி எரியணுங்க. ஊதுபத்தி ஏற்றி வச்சிருங்க. அதே போல் சாம்பிராணி தூபம் போட்டுடுங்க. நீங்கள் வடக்கு புறமாக அமர்ந்து இப்போ சொல்ல போகிற மந்திரத்தை சொல்லணுங்க. ஓம் ஐ கால பைரவாய நமக, ஓம் ஐம் கால பைரவாய நமக அப்படின்ற அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். இந்த வழிபாடு செய்யும்போது உங்களுடைய மனக்குறைகள், எதிரி தொல்லைகள் அப்படின்னு எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை தீரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இந்த வழிபாடு முடிஞ்ச பிறகு நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுங்க. இந்த வழிபாடு செய்வதோடு இன்றைய தினம் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு கால பைரவரை தரிசனம் செய்யுங்க. கால பைரவருக்கு வந்து மாலை நேரத்தில் வந்து சிறப்பு அலங்காரம், அபிஷேகங்கள்லாம் நடக்கும். உங்களால் முடிஞ்சது அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க.
புனுகு வாங்கி கொடுக்கறது காலபைரவருக்கு ரொம்ப விசேஷங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு புனுகு வாங்கி கொடுக்கலாங்க. இது இன்றைய வழிபாட்டிற்குரிய பலனை அதிக அளவில் உங்களுக்கு பெற்றுத்தருங்க. இந்த மந்திர வழிபாட்டை உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களோட சேர்ந்து செய்யும்போது இன்னும் பலன் அதிகமாக கிடைக்குங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால வீட்டில் இருக்கிறவங்களோட சேர்ந்து இந்த தீப வழிபாட்டை சொல்லி இந்த மந்திர வழிபாட்டையும் செய்யுங்க. காலத்தையே அடக்கும் சக்தி படைத்த கால பைரவரை இன்றைய தினத்துல இந்த முறையில வணங்கும் போது நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நல்ல முறையில் வாழலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வளர்பிறை அஷ்டமியில சொர்ண ஆகாஷ்ண பைரவரை, அதாவது சொர்ண பைரவரை நம்ம எப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினத்துல அஷ்டமி திதியானது காலை முதல் நாளைக்கு அதிகாலை வரை இருக்குங்க. அதனால இன்றைய நாள் முழுவதுமே பைரவர் வழிபாட்டுக்கு உகந்தது தான். ஆனா பைரவர் வழிபாடு அப்படின்னாலே ராகு காலத்தில் செய்யறது தாங்க சிறந்ததாக கருதப்படுது. அதனால முடிஞ்ச வரையில இந்த பரிகாரத்தையும் நீங்க ராகு கால நேரத்திலே செய்யுங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால இந்த பரிகாரத்தை செய்வதாக இருந்தால் இன்றைய நாள் முழுவதும் அசைவத்தை தவிர்த்து விடுவது நல்லதுங்க. மாலை ராகு கால நேரமான நான்கு முப்பதுல இருந்து ஆறு மணிக்குள்ளாக வீட்டில் இருக்கிற கல்லுப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதே போல் ஆறு முழு கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு கண்ணாடி பவுலில் இந்த கல்லுப்பை போடணுங்க. உப்பு பவுலில் நிறைவா இருக்கணுங்க. அதுக்கு ஏற்றாற் போல் போட்டுக்கோங்க. அந்த கல்லுப்புக்கு மேலே ஆறு கிராம்பை வந்து நின்ற நிலையில இருக்கும்படி சொருகி வைக்கணுங்க. கிராம்பின் மொட்டு பகுதி வந்து மேலே தெரிகிற மாதிரி வைக்கணுங்க. இப்போது இந்த உப்பு பவுலை பூஜை அறையில் வச்சு சொர்ண ஆகாஷ்ண பைரவரை மனசார வேண்டிக்கோங்க. வீட்டில் இருக்கிற பண பிரச்சனைகள் தீரணும், பொன் பொருள் சேரணும் அப்படின்னு வேண்டிக்கலாங்க. அதே போல் அடகில் இருக்கும் நகை உங்கள் இல்லம் தேடி வரணும் அப்படின்னு பைரவரை மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பவுலை நீங்கள் பூஜை அறையில் வைப்பதாக இருந்தாலும் வைக்கலாம். பூஜை அறையில் வை வைக்க இடம் இல்லாதவர்கள் வந்து சமையல் அறையில் ஏதாவது ஒரு ஓரத்தில் வச்சிருங்க. வாய்ப்பு இல்லாதவங்க வரவேற்பறையிலும் இதை வைக்கலாங்க, தவறு ஒன்றும் கிடையாதுங்க. இந்த கல்லுப்பு கிராம்பும் அடுத்த அஷ்டமி திதி வரை அப்படியே இருக்கலாங்க. அதன் பிறகு இதை எடுத்து கால்படாத இடத்துல கொட்டிட்டு புதுசாக மாற்றி வச்சுக்கோங்க. கல்லுப்பிற்கும் கிராம்பிற்கும் நேர்மறை ஆற்றலை கிரகித்து எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றும் தன்மை உண்டுங்க. அந்த வகையில் இந்த பரிகாரத்தின் மூலம் நம்முடைய செல்வ வளங்களை அதிகரித்து வீட்டில் இருக்கும் தேவையற்ற அதிர்வலைகளை, அதாவது நெகட்டிவ் அதிர்வலைகளை வெளியேற்றுங்க. இத்துடன் அஷ்டமி தினமான இன்று பைரவரை வேண்டி இந்த பரிகாரத்தை செய்யும் போது சொர்ணத்துக்கே அதிபதியான சொர்ணாகர்ஷ்ண பைரவர் நம்முடைய செல்வ வளத்தை நிச்சயமாக பெருக்கி தருவார் அப்படின்னு நம்பப்படுதுங்க. மிகவும் எளிமையான பரிகாரம் தாங்க. இந்த பரிகார முறையில நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையுங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பிரச்சனைகள் தீர்வதற்கும் அதோட பொன் பொருள் சேர்வதற்கும் மிக எளிமையான வழிபாட்டு முறைகளை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. அதாவது இதை ஒருத்தர் செய்து பலன் அடைஞ்சாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நம்பிக்கையோடு செய்யும்போது மட்டுமே எந்த ஒரு பரிகாரமும் எந்த ஒரு வழிபாடும் முழு பலனை நமக்கு தரும் அப்படின்றத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க.
ரொம்ப எளிமையாக எல்லாரும் செய்யக்கூடிய வகையில் தாங்க இருக்கும் நம்முடைய சேனலில் சொல்கிற வந்து பரிகார முறைகள். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு செய்கிற அளவில் தாங்க இருக்கும். நம்பிக்கையோடு செய்யும்போது மட்டுமே நல்ல பலன் நமக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.